போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்தண்டு வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க என் தலை வாய் துதி செய்ய கரமலர்கள் தூய்த்தொழ நேயமோடு அனிதினும் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீஸ்வராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். 3 முறை. அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்விளக்கு காட்டி சுபயமுதூட்டி பேரொளி கொண்டு தொழுகிறோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது 10ஆம் நாள், பொது ஆண்டு 2024 பிப்ரவரி 22 வியாழக்கிழமை 13ஆம் வளர்பிறை பிற்பகல் 3:30 மணி வரை, பூசம் விண்மீன் இரவு 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 660வது திருக்குறள். சலத்தால் பொருள் செய்து ஏமாற்றல் பசுமண்களத்துள் நீர் பெய்திரியற்று. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. கருகு முடலார் கஞ்சி குண்டு கடுவேதின்று உருகு சிந்தையிலாட்கயலானுரை கோயில் திருகல் வேய்கள் சிறிதேவழையச் சிறுமந்தி முருகின் பனை மேலிருந்து நடம் செய் முதுகுன்றே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்முளைப்பார் பதியோடுடனாகி இணையில் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியமாக்கியவாறே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையிடுவார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. துறந்தார்தம் தூய்நெறிக்கென் சென்றேனல்லேன் துணை மாலை சூட்ட நான் தூயேனல்லேன் பிறந்தேனின் திருவருளே பேசின்னல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவானாலே செறிந்தார் மதில் இலங்கையர் கோமான் தன்னை சிறுவரை கீழடத்தருளி செய்கையெல்லாம் அறிந்தேனடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடுதன் துறையுறையும் அமரர் ஏரே. செம்மலனுந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமரி மாலர் நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் தீபம் 100. தேவர் மாமுனிவர் அசுரர் வாளரக்கர் சித்த வித்தியாதரர் முதலோர் யாவரும் விரும்பிச் சித்தி புத்திகளும் எட்டுணை அச்சமாதிய உள்மேபுராது அகற்றி தவம் புரிந்து அடைந்தான் மேலதாம் மூலவண்டாரம் ஓவர அவையே குடிகொள் என்போல் நெஞ்சுடையராம் அடையவும் படுமே.
அந்தாதி தூய்மையனல்லவாவின்மை எனும் மறையின் தெளிவுணர்ந்து கொள்ளும் வண்ணம் வாய்மையினை உளம் கொள்ள எமையாண்ட சாந்தலிங்க வல்லால் வானோர் சேமையாய் திருவடியே வாழ்த்துகின்ற தொண்டர்கட்கு அணிமையாய் விளங்குகின்ற தாயனையாய் சாந்தலிங்க சத்குருவே எனது வினிதவித்து ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ஜெயந்தியின் மகன் ஸ்ரீகிரி, அருண்குமாரின் தங்கை மாலதி, கிருத்திகாவின் மாமா சரவணன், விஷாலாட்சியின் தம்பி கோவிந்தராஜ், முன்னாள் மாணவர் இந்திர பிரியதர்சினி, வணிகவியல் காளீஸ்வரி அண்ணன் சிவக்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் கோத்தகிரி ரம்யா சசிகுமார் இணையர், அவினாசி கிரீதரன் இந்து இணையர், திருமடத்தைச் சார்ந்த சேகர், வணிகவியல் நந்தினியின் பெற்றோர் ஆனந்தன் சுமதி இணையர், இலக்கியவியல் பானுப்பிரியாவின் உறவினர் சக்திவேல் அனுசுயாதேவி இணையர், இலக்கியவியல் சௌமியாதேவின் பெற்றோர் ரத்னசாமி ஜெயஸ்ரீ இணையர் ஆகியோரும் இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் நம் கல்லூரி மேனாள் பேராசிரியர் ரம்யா சசிகுமார் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று அனைவரிடமும் நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானிரினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மையன்பர் புலவர்கள் வானுளவு முகில்வாலி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசன் தாள் கும்பிடும் மெய்த்தொண்டர் நலம் கொண்டு மிகவாளி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கொடுமுடி சாலைப்புதூரில் நடைபெறும் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.